சவாலாக அமைந்திருக்கக்கூடிய ரயில் பாதை அமைக்கும் பணியானது மிசோரம் மாநிலம் சைரங் மற்றும் ஐஸ்வால் பகுதிகளுக்கிடையே ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்களுக்கிடையே இந்த ரயில் பாதையானது புதிதாக இந்தியாவிலேயே முதல் முறையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மிசோரம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரயில் போக்குவரத்து மிகவும் ஒரு ஒரு வரப்பிரதாச வரப்பிரசாதமாக இருந்த நிலையில் இந்த பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாகவே ரயில் சேவை என்பது இல்லாத நிலை ஒன்று இருந்து வந்தது. இதையடுத்து இந்த பகுதியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக ரயில் சேவை அமைக்கும் பணியானது தொடங்கப்பட்டு தொடர்ந்து சைரங் மற்றும் ஐஸ்வால் பகுதிகளுக்கு இடையே இந்த ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் இடையில் இந்த புதிய ரயில் பாதையானது மிகவும் சவாலுக்கு இடையே அமைக்கப்பட்டு அடுத்த மாதம் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இந்த பாதையில் சற்று முன்னதாக அங்கு இருக்கக்கூடிய ரயில்வே தொழில்நுட்பத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் இதற்கிடையில் என்னென்ன சவால்களை சந்தித்தனர், கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த பாதையில் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரை இந்த ரயில் பாதையானது அமைப்பதற்கு வெளிமாநிலத்தை வெளிமாநிலங்களிலிருந்து ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் அளவிற்கு அந்த இரும்புகள் மற்றும் தூண் அந்த பள்ளத்தாக்கில் இருந்து நூத்தி பதினான்கு மீட்டர் துயரம் உயரம் வரை தூண்கள் அமைக்கப்பட்டும் மிகவும் ஒரு நேர்த்தியாக இந்த பாலமானது கட்டுமான பணி முடிவடைந்திருக்கிறது. இந்த முடிவடையப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஐசாங் மற்றும் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான போக்குவரத்து பயன்பாடாகவே இது இருந்து வரக்கூடிய ஒரு காலகட்ட அம்சமாகவே மாறி வருகிறது. இது புவியியல் தொழில்நுட்பம் மட்டுமல்லாமல் பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையே சவாலை சந்திக்கக்கூடிய இந்த ரயில் பாதையானது ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இடையில் இந்த பாலமானது அமைக்கப்பட்டு தற்போது அந்த நடை முழுமையாக இந்த பணிகள் நடைபெ நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த மாதம் இரண்டாம் வாரத்தில் இந்த பணியானது தொடர்ந்து நம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு மீண்ட ஆண்டுகளாக ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த இந்த பயணமானது தொடங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பகுதியிலிருந்து பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சசிதரனுடன் செய்தியாளர் வினோத்குமார்.